இந்த சூனியங்கிறது பெரிய பயங்கரமான ஒரு விஷயம். ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயம் ஏற்பட்டுச்சுன்னு வைங்களேன், அது மக்கள் வேகமா பரவாது. ஒரு பாரதூரம் பெரிய தலைவராக இருக்கிற ஒரு ஆளுக்கு பரவிச்சுன்னு வைங்க, ஊர் உலகத்தான் தெரிஞ்சிடும். இதை வந்து ஆயிஷா நேரத்தில் யாருமே அறிவிக்கல. சூனியம் வச்சிருந்தா போயிருப்பாரு. இப்ப எனக்கு வைத்தோட இருந்தா ஊருக்குள்ள போயிருந்தேன். சாதாரண நான் ஒரு மனுஷன், எனக்கு ஒரு கேன்சர் வந்து ஆபரேஷன் பண்ண அதை ஊர் பூரா அப்படி அப்படியே உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் இப்படி நம்ம சாதாரண ஒரு மனிதனையே இப்படி பண்றாங்கன்னு சொன்னா, அப்ப அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு இப்படி ஏற்பட்டது என்று சொன்னால் மதீனாவை தாண்டி உலகத்துக்குலாம் அந்த உலகத்துக்குலாம் போயிருக்குமா இல்லையா? முகமதுக்கு மேற்றாமல என்னமா ஆயிடுச்சாமல அப்படின்னா எவ்வளவு பேர் அறிவிச்சிருப்பாங்க? யாரும் அறிவிச்சிருக்காங்களா? ஆயிஷா நாயகி பேர்ல அறிவிக்கப்படுற இந்த செய்தியை தவிர இந்த செய்தி நூற்றுக்கணக்கான சகாபாக்கள் ஆமா நானும் நூறு பார்த்தேன், ஏன் இப்படி உளர்னாங்க இப்படின்னு எவ்வளவு விட்னஸ் செய்திகள் வந்திருக்கு. அதை ஒட்டி அது ரிலேட்டிவ் எவ்வளவு செய்தி வந்திருக்கு. ஆமா ஆயிஷா நாயகி சொல்றது கரெக்ட் தான், நான் ஒரு நாள் பார்க்க போனேன், உன்னோட உளர்னாங்க, அது மாதிரி அவர் ஒரு நாள் பார்க்க போனாரு, இப்படி எவ்வளவு செய்தி வந்திருக்கு. தொடர ஒண்ணுமே காணோம். அட எவ்வளவு பெரிய தலைவர், முடியல எத்தனை நரைச்சிருக்குன்னு எண்ணி சொல்லக்கூடிய ஒரு சமுதாயம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு விஷயத்தையும் அணு அணுவா பார்க்கிற ஒரு சமுதாயத்துக்கு ஆறு மாசம் பாதிப்பு இருந்தால் பார்த்துக்க மாட்டாங்களா? பரப்பி இருக்க மாட்டாங்களா? ஊர் பூரா தெரிஞ்சிருக்காதா? சாப்பிட்டது குடிச்சதெல்லாம் பரப்புறாங்க, இது பரப்பி இருக்க மாட்டாங்களா? பரப்பி துவா செய்யறதுக்காக பரப்பி இருக்க மாட்டாங்களா? ஒருத்தருக்கும் தெரியல. அப்ப இப்படி ஒரு சம்பவம் எந்த சம்பவத்துக்கு எப்படி பரவணுமோ அப்படி பரவ காணாம, இது பயங்கரமா அவன்டையும் பெருசா பரவி நம்மள்டையும் பெருசா பரவி இருக்குமே. எதிரிகள்ட்டையும் நல்லா பரவி இருக்க வேண்டிய விஷயம், நம்ம சமூகத்திலும் அனைவற்றையும் பரவி இருக்க வேண்டிய விஷயம். எதிரியும் வாயை திறக்கல, அவனும் தெரியல. லட்டு மாதிரி ஒரு மேட்டர் கிடைச்சிருக்கு, அவன் வாயை திறக்காம இருப்பானா? அப்ப மேட்ரு நடக்கல. அதுல என்ன விளங்குது? ஆயிஷா நாயகி பேரை பயன்படுத்தி யாரோ இட்டு கட்டினதை புகாரி நம்பி எழுதி வைத்து விட்டார். அது யாருன்னு நமக்கு தெரியவில்லை. நம்ம வெளிப்படையா நல்ல ஆளாக காட்சியளிக்கிறார்கள், அது யாருன்னு தெரியாட்டால் மேற்று சொல்றது பொய்யுண்டு, இந்த மேற்று சொல்றது தப்புன்னு சொல்லி இப்படி நம்ம சிந்தித்து பார்த்தோமே ஆனால் சூனியம் இல்லைன்னு வழங்குதா? ரெண்டு. அடுத்தது இன்னொன்னு என்னன்னு கேட்டா, இது முக்கியமான விஷயம். இப்ப நபிமார்கள் எல்லாம் அனுப்புறான், மனிதர்களை நேர்வழி காட்டுவதற்காக அனுப்புறான். அனுப்பும் போது மனிதராக அனுப்புறானா ஒரு டிஃபரெண்டா அனுப்புறானா? தூதர்கள் வர்றாங்க இல்லைங்க, அல்லாஹ்வுடைய தூதர்னு ஒருத்தர் சொல்றாரு. அல்லாஹ்வுடைய தூதர்ங்கிற என்ன செய்யறாருன்னா, உங்களை மாதிரி சாப்பிடுறாரு, பசியை போய் சாப்பிட்டு வர்றாங்கிறாரு, உங்களை மாதிரி குடிக்கிறாரு, உங்களை மாதிரியே மழை ஜலம்லாம் கழிக்கிறாரு, உங்களை மாதிரியே அவருக்கு கவலை வருது, நோய் வருது, முதுமை வருது, எல்லாமே வருது, அவருக்கு முன்னாடி பிள்ளைலாம் தேவைப்படுது. இப்படி எல்லா வகையிலையும் மனிதராக இருக்கிறார். இப்படி இருந்துகிட்டு நான் தூதர்ங்கிறார், நம்புவானா?
எல்லா எந்த வகையிலும் அல்லாஹ்வுடைய தூதர், மனுஷனுக்கு தூதர் நம்பிட்டு போயிடுவான். இவர் யாருக்கு தூதருங்கிறாரு? அல்லாஹ்வுடைய தூதருங்கிறாரு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர்னு அவனுக்கு என்ன சந்தேகம் வருது மக்களுக்கு? இவர் அல்லாஹ்வுடைய தூதருங்கிறாரு, ஒரு டிஃபரெண்டே காணா. மனுஷமா நம்ம நம்மள்ட்ட இருக்கிற அம்புட்டு அவர்கிட்ட இருக்கிறது, நம்மளுடைய தேவைகள் அவருக்கு தேவையாக இருக்கிறது, நம்மள்ட்ட இருக்கிற பலவீனம்லாம் அவர்கிட்ட இருக்கிறது, அவர் அடிச்சா நமக்கு வலிக்கிற மாதிரி அவர் வலிச்சிருக்கிறது, உஹது போர் ரத்தம் வந்திருக்கிறது, மூர்ச்சித்து விழுந்திருக்கிறார்கள், காயம்பட்டிருக்கிறார்கள், உங்களை விட நான் ரெண்டு மனிதன் படுகிற வேதனையை படுகிறேன் என்று சொல்லி இருக்கிறார்கள். இப்படி எல்லாம் பசிகளை வாடி இருக்கிறார்கள். தெருவுல யாராவது வர்றாங்க, அபூபக்கரை பாக்குறாங்க, என்னங்க நிக்கிறீங்க, பசி பசிக்காக வெளியே வந்து நிற்கிறார்கள். அப்ப இப்படி எல்லாம் பசி தாங்க முடியல, தாக தாங்க முடியல, இயற்கை உபாதைகள் எல்லா வகையிலையும் பார்த்தால் ரசூலுல்லாஹ் மனிதராக இருந்தாங்க, அவ்வளவு பேர் மனிதராக தான் இருந்தாங்க நபிமார்கள். அப்ப என்ன செஞ்சாங்க? நபிமார்கள்ட்ட கேட்டாங்க, மனுஷனா இருந்துட்டு எப்படி அவனை தூதர் நம்புறது? அவன் கேட்டதுதான். எதிரிகள் என்ன கேட்டாங்க? நீ அல்லாஹ்வுடைய தூதருங்கிற, ஏதாவது வித்தியாசம் இருக்கணுமா இல்லையா? எங்களை மாதிரி எல்லா வகையிலும் எங்களை மாதிரி இருக்கிற, ஆனா அல்லாஹ்ட்ட செய்தி வருதுங்கிற, எப்படி நாங்க நம்புறது என்று கேட்டார்கள். எப்படிலாம் கேட்டிருக்கான்னு பாருங்க. காலு இன் அன்தும் இல்லா பஷரும் மிஸ்லுனா, நீங்கள் எங்களை போன்ற மனிதரை தவிர நீங்கள் யாரும் இல்லை. தூதர்மார்கள்ட்ட அந்த காலத்து மக்கள் சொன்னது என்னன்னு கேட்டா, நீங்கள் எங்களை போன்ற மனிதரை தவிர யாரும் இல்லை, எங்கள் அப்பன் பாட்டன்மார்கள் வணங்கிய தெய்வங்களை விட்டு திசை திருப்புவதற்காக நீங்கள் திட்டமிட்டு வேலை செய்கிறீர்கள், நீங்க மனுஷன் தான். பதினாலு பத்துல இருக்கிறது. அதே மாதிரி வந்து காலத்துலகும் ருசுலுகும், ரசூல்மார்கள் அவங்கள்ட்ட போய் சொல்றாங்க, இன்னஹும் இல்லா பஷரும் மிஸ்லுக்கும், அடே நானும் உங்களை போல மனுஷன் தான், யாரும் இல்லைண்டா. அவனும் மனுஷங்கிறான். தூதர்கள் போய் மக்கள்கிட்ட என்ன சொல்றாங்க? நாங்களும் உங்களை மாதிரி மனுஷன் தான் சொல்றாங்க. அப்ப எப்படி ஏத்துக்குருவான்? அவனும் மனுஷனா பாக்குறான், தூதர் நான் மனுஷன் இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. இறை தூதர் நம்புவதற்கு ஏதாவது வேணுமா இல்லையா? ப்ரூஃப் வேணுமா இல்லையா? அதே மாதிரி வந்து பல சந்தர்ப்பங்கள் கேட்கிறாங்க. யாசின் சூறாவில மூணு தூதர்கள் அனுப்புறான், ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மூணு பேர் அனுப்பிடுறான். அப்ப என்ன செஞ்சாங்க? இப்ப காலு இன்னா இலைக்கும் முர்சலும், மூணு தூதர் ஒன்னா போய் எங்களை அல்லாஹ் தான் தூதர் அனுப்பி இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த எதிரிகள் என்ன பண்ணாங்க? மா அன்தும் இல்லா பஷரும் மிஸ்லுனா, நீங்க எங்களை மாதிரி மனுஷன், தூதர்னா எப்படி நம்புறது? அல்லாட்டும் செய்து கொண்டு வர்றேங்கிறீங்க, ஏன் வேணாலும் சொல்லிட்டு போயிடலாமே இதை. நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் நம்புறதா இருந்தா நீங்க சாப்பிடாத ஒரு ஆளை வந்தேன்னு வைங்க, நாங்க நம்புவோம். நாங்கெல்லாம் சாப்பிட்டு நீங்க சாப்பிடலன்னா டிஃபரெண்டா இருக்காரா ஏத்துக்குருவோம் அல்லாஹ்வுடைய தூதர். நாங்கெல்லாம் தாகம் வந்தா குடிக்கிறோம், நீ தண்ணியை தொட்டது இல்ல, அப்படி இருந்து காட்டுனா அது டிஃபரெண்டா இருக்க நம்ம ஏத்துக்குருவோம் அல்லாஹ்வுடைய தூதர். அது மாதிரி இருக்கலாம். எங்களுக்கெல்லாம் நோய் வரும், இவர் நோயே வராது, அப்ப அதை ஏத்துக்குருவோம். எல்லாத்துலயும் எங்களை மாதிரி இருக்கிற உன்னை எப்படி தூதர் ஏத்துக்கிறதுன்னு கேட்கறாங்க. இது யாசின் முப்பத்தாறு பதினஞ்சுல இருக்குது. சுவைப் நபியை பார்த்ததே சொன்னாங்க, சாலி நபி பார்த்து சொன்னாங்க, இப்படி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா மாலிஹாதர் ரசூல், இவர் என்ன பெரிய ரசூலு, யாக்குலு தாம் உணவு உண்கிறார், எம்சி பில் அஸ்வா கடை வீதியில் நடக்கிறார், இவர் என்ன தூதருங்கிறாங்க. தூதர்னு சொன்னா இவர் நம்மள மாதிரியே கடை வீதிக்கு போறாரு, சம்பாதிக்கிறதுக்காக போறாரு, சாப்பாடு தான் சாப்பிடுறாரு, இவர் தூதரா அப்படிங்கிறாங்க. லவ்லா உன்சில இலைஹி மலக்குன், இவர் அல்லாஹ்வுடைய தூதர்னா கூட ஒரு மலக்கு ஓட்டிட்டு வரணும், ஒரு மலை கூட சேர்ந்து வந்து ஆமா இவர் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்னா ஏத்துக்கிறோம். அப்ப எங்களை மாதிரி மனுஷனா வந்துகிட்டு சாப்பிட்டு குடிச்சுக்கிட்டு தூதர்னா எப்படி நம்புறது என்று சொன்னார்கள். இருபத்தஞ்சு ஏழுல இருக்கிறது. அதே மாதிரி மாஹாதா இல்லா பஷரும் மிஸ்லுக்கும், இவர் உங்களை போன்ற மனிதர் தான். யாக்குல் மிம்மா தாக்குலூன மின்ஹு, நீங்க சாப்பிடுறது அவர் சாப்பிடுகிறாரு, அதுல வித்தியாசம் தான் கூட பரவாயில்லை. நம்மளாம் சோத்தை திங்கிறோம், இவர் கல்ல சொரண்டி சொல்லி திங்கிறாரு அப்படின்னு என்ன செய்யலாம், அதே டிஃபரெண்ட் ஆகுது அப்படின்னு நினைக்கலாம்ல. நீங்க திங்கிற அத்தனை திங்கிற அந்த அரிசி அந்த ரொட்டி தானே திங்கிறாரு இவரு, மண்ணள்ளி இழுத்துன்னு பார் வாழ்ந்து காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி மண்ணள்ளி திங்க மாட்டேங்கிறாரு, மரத்தை கடிச்சு கடிச்சு திங்க மாட்டேங்கிறாரு, பிளேடு திங்க மாட்டேங்கிறாரு, பிளேடு திங்கிறாங்க இல்ல தீபில் இருக்க திங்க, இப்படிலாம் திண்டா வித்தியாசமா இருக்கும். இவர் என்ன செய்யறாரு, தூதருங்கிறாரு, சாப்பிடுறாரு ஒரு மேட்ரு, என்னத்தை சாப்பிடுறாரு, நம்ம சாப்பிட சாப்பிடுறாரு, அந்த ரொட்டி தான் அவருக்கு வேண்டி இருக்கு, அந்த பேரிச்சம்பழம் தான், அந்த தண்ணி தான். அது கேட்கறாங்க, எப்படி எப்படி கேட்கறான், ஏக்குழு மிம்மா தாக்குழுன மின்ஹு, நீங்கள் அருந்துவதை அவர் அருந்துகிறார், சாப்பிடுகிறார். ஓ எஸ்ரப்பு மிம்மா தஷ்ரபூன், நீங்க குடிக்கிறது அவரும் குடிக்கிறார். அப்புறம் என்ன சொல்லு, சாப்பிடவும் செய்யறாரு, நீங்க சாப்பிடுற அந்த சாப்பாடு அவருக்கு வேண்டியதா இருக்கிறது. அப்ப அப்படி இருபத்தி மூணு முப்பத்தி மூணுல இதெல்லாம் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த மாதிரி தூதர்கள் வரும்போதெல்லாம் மனிதரா இருந்தாங்க பாருங்க, அதனால அவங்களுக்கு ஏத்துக்கிறவ முடியல. எப்படி நம்ம ஒரு மனுஷனை போய் தூதர்னு ஏத்துக்கிறது, இதுல அவங்களுக்கு பெரிய டவுட் இருந்தது. அப்ப அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, இதை மாத்துறதுக்காக வேண்டி தூதர் டவுட் இல்ல, மனிதனை தூதர் அனுப்பும் போது இப்ப நான் ஒருத்தன் அல்லாஹ்வுடைய தூதர்னா நம்பிடுவீங்களா நீங்க? நம்ம ஏன் அதுக்கு ஏதாவது வேணும், ஆதாரம் வேணும். ஆதாரம் இல்லாம ஒருத்தன் தூதரை நம்பிடலாம்னு சொன்னா எவன் வேணாலும் தூதர்னு சொல்லிட்டு போயிடுவான். அப்ப மக்களை வந்து அருள் செய்வதற்காக அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, எந்த தூதர் அனுப்புனாலும் அவர் எல்லா வகையிலும் மனுஷரா இருக்கும், சில அற்புதங்களை ஒண்ணு செஞ்சு காட்டணும். மனிதன் செய்ய முடியாத சில செய்திகளை இந்த பார் அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான், இது செஞ்சு காட்டுற பாரு அப்படின்னு காட்டினோடனே இது யாரும் செய்ய இயலாது. மனிதன் செய்ய முடியுமா? மனிதன் செய்ய முடியாத ஒன்றை என் மூலம் அல்லாஹ் வெளிப்படுத்தினால் நான் தூதரா இல்லையா? நான் இதை செய்யல, நான் தூதர் என்று காட்டுவதற்கு அல்லாஹ் என்னிடமிருந்து இதை வெளிப்படுத்தி காட்டுகிறான் அப்படின்னு அவர்கள் சொல்லும் பொழுது அப்ப அவங்க ஏத்துக்குவாங்க. மூசா நபி மனிதனா இருந்தாரு, இன்னும் சொல்ல போனா அவர் திக்குவாய் உலகம் கூட பேச பேச தெரியாது. அப்படி இருந்து அவர் தூதர் அல்ல அனுப்புறான். அனுப்பி என்ன செய்யறான், கைத்தறியை போடுறாரு, பாம்பா மாறுது. கைத்தறி பாம்பா மாறு, கைத்தறி கைத்தறியா தான் இருக்கும். இது அற்புதம். இது எதுக்குரிய ஆதாரம்? அவர் தூதர் என்பதற்கு ஆதாரம். இதை யார் செய்ய முடியும்? ஒரு கைத்தறியை கீழே போட்டு நிச்சயம் பாம்பாக மாற்றுவதாக இருந்தால் அவனுக்கு தான் செய்ய முடியும். எந்த மனிதனாலும் செய்ய முடியாது. அப்ப யாருக்கு செய்ய முடியுமோ அவன் தந்தான் என்று சொல்லி அதை போடுகிறாரு, அது பாம்பா மாறுகிறது என்று சொன்னால் இப்ப அவர் தூதருக்கு ஆதாரமாச்சா இல்லையா?
இவரை வந்து அவன் வந்து அனுப்பியிருக்கிறான். அந்த மாதிரி ஒன்று ரெண்டு அற்புதங்களை அல்லாஹ் வந்து கொடுத்திருக்கிறான். அந்த திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான் பாருங்க. எதுக்குன்னா இதையும் மறுக்கிற மாதிரி ஒரு சிகருங்கிறதுக்காக சொல்ல வர்றேன். பொய்யின் கதபூக்க நபியே அவர்கள் உன்னை மறுப்பார்களே ஆனால் ஃபக்கது குதிப ருசுலும் மின் கபலிக்க, உனக்கு முன்னால் எவ்வளவு தூதர் மறுக்கப்பட்டிருக்கிறாங்க, உன்னை மட்டும் மறுக்கிறாங்க. ஜாவு பில் பையினாத்தி, அவர்கள் ஏராளமான சான்றுகளை கொண்டு வந்தார்கள். முந்தைய தூதர்மார்கள் என்ன கொண்டு வந்தாங்க? அற்புதங்களை கொண்டு வந்தார்கள். ஒரு சுபுரி ஒரு கிதாபில் முனீர், தெளிவான வேதங்களையும் அற்புதங்களையும் கொண்டு வந்தார்கள். அப்போ மறுத்தாங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப முந்தைய தூதர்களுக்கு எல்லாருக்கும் என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? அற்புதம் கொடுத்திருக்கு. மூணு நூத்தி எண்பத்தி நாலுல இருக்கு. அதே மாதிரி இன்னொரு வசனத்துல சொல்றான் ஏழு நூத்தி ஒண்ணுல, உலக தில்கல் குரான் நகுஸ் அலைக்கும் மின் நம்பாயிகா, இந்த ஊர்களை பற்றிய வரலாறுகளை உனக்கு நான் சொல்கிறேன் அல்லாஹ் சொல்றான். சொல்லிவிட்டு வலக்கது ஜாத்துஹும் ருசுலுஹும் பில் பையினாத்தி, அவர்களுடைய தூதர்கள் அவர்களிடத்தில் பையினாத்துகளை, பையினாத்துன்னு அற்புதம், அற்புதங்களை கொண்டு வந்தார்கள், ஆனால் அவர் நம்பவில்லை என்று சொல்லி ஏழு நூத்தி ஒண்ணுல சொல்றான். அதே மாதிரி வந்து ஒன்பது எழுபதுல நூஹு நபி, ஆது, சமூது, இப்ராஹிம் நபி, மதியன் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு சொல்றான், அத்தத்துஹும் ருசுலுஹும் பில் பையினாத், இவங்களுக்கு அவங்களுடைய தூதர்கள் அற்புதங்களை கொண்டு வந்தார்கள். இவ்வளவு சமுதாயங்களுக்கு சும்மா வந்து தூதர்னு சொல்லவில்லை, அற்புதங்களை கொண்டு வந்து காட்டி இந்த பாரு நல்லவுடைய தூதர் என்பது ஆதாரம் என்று சொன்னார்கள். ஆனாலும் அவர்கள் என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு ஒன்பது எழுபதுல சொல்றான். இந்த ஒன்பது எழுபதுல கூடுதலா ஒரு விவரம் இருக்குது. என்ன விவரம்னு கேட்டா, இந்த அற்புதம் கொடுக்கலன்னு வைங்க, அது மனுஷனுக்கு நான் செய்யற அநீதிங்கிறான். அற்புதமே கொடுக்காம ஒரு ஆளை நம்பி நீ ஏத்துக்கணும், நம்ம அறிவு ஏத்துக்கிறோமா? ஒரு ஆள் நான் தான் அல்லாஹ்வுடைய தூதருங்கிறாரு, எந்த வேறுபாடும் இல்லை, அல்லாஹ் தான் அவர் அவர் அனுப்புனான் என்பதை நிரூபிக்க ஒரு ப்ரூஃப் கூட இல்லை. அப்படி அனுப்பி இருந்து ஏத்துக்கண்டா அல்லாஹ் செய்யற அநீதி அது. நம்ம எப்படி நம்புவோம்? நம்ப இயலாத ஒரு தூதரை அனுப்பி வைத்து விட்டு நம்ம குற்றம் சாட்ட முடியுமா? இதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபமா கான அல்லாஹு லியழ்லிமஹும், ஏன் அற்புதம் கொடுத்தேன் என்று சொன்னால் அவர்களுக்கு அல்லாஹ் அநியாயம் செய்யறவன் இல்லை. அநியாயம் செய்யக்கூடாது. உன்னை தூதரை அனுப்புனா நீ ஏத்துக்கிற மாதிரி அனுப்பணும், நீ மறுக்கிற மாதிரி அனுப்பக்கூடாது. இப்ப ஏத்துக்கிற மாதிரி அவர் தூதர் தான் என்பதை உன் அறிவு ஏற்று நம்புற மாதிரி சான்றோடு தான் இருக்கணும். அதுக்கு செஞ்சேன் என்று ஒன்பது எழுபதுல சொல்லி காட்டுறான். இதே மாதிரி வந்து பத்து பதிமூணு எடுத்து பாருங்க, பத்து எழுபத்தி நாலு எடுத்து பாருங்க, முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சு பாருங்க, நாற்பதாவது அத்தியாயம் இருபத்தி ரெண்டு வசனத்தை பாருங்க, நாற்பது ஐம்பதை பாருங்க, ஐம்பத்தி ஏழு இருபத்தஞ்சு பாருங்க, அறுபத்தி நாலு ஆறு. இந்த வசனங்கள்ல எல்லாம் எந்த தூதரை எல்லாம் அனுப்பினாலும் வீசு நகையும் வெறுங்கையும் வரமாட்டார். அவர் எதோட வருவாரு? நான் தூதர் என்று அந்த மக்கள் நம்புவதற்கு ஏற்ற சான்றோடு அற்புதத்தோடு வருவார். அதை காட்டும் மக்கள் நம்புவாங்க. நல்லவங்க நம்புவாங்க, புடிவாதக்காரன் நம்ப மாட்டான். அல்லாஹ் யாருக்கு சீல் வச்சுட்டான் அவன் நம்ப மாட்டான். ஆனா நம்புற மக்கள் எதை வச்சு நம்புறாங்க?
நம்மள மாதிரி எல்லா வகையிலும் இருந்தாலும் இவர் ஒரு ஒட்டகத்தை கொண்டு வந்திருக்கிறாரு, டிஃபரெண்டா இருக்குது, பாறையிலிருந்து ஒட்டகம் அற்புதத்தை கொண்டு வந்திருக்காரு. இவர் பறவைக்கு உயிர் கொடுக்கிறாரு, இவர் செஞ்ச அற்புதம். இவர் கைத்தறியை பாம்பாக்குறாரு, அது இது அற்புதம். இப்படின்னு ஒவ்வொரு நபியும் செய்த அற்புதங்களை பார்த்து விட்டு இவர் அல்லாஹ்வுடைய தூதர் நம்பினார்கள். அப்ப ஒரு தூதர் நம்புறதா இருந்தால் எதை வச்சுதான் நம்பணும்? அற்புதத்தை வச்சுதான் நம்பணும். இப்படிதான் அல்லாஹ்வுடைய ஸ்டைல். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து ரசூலுல்லாஹ் வரைக்கும் எந்த தூதர் அனுப்பினாலும் அவரை தூதர் என்று மக்கள் நம்பணும் என்பதற்காக மனிதன் செய்ய இயலாத ஒன்றை செய்து காட்டி, அவர் வழியாக செய்து காட்டி தூதர் என்று நிரூபிப்பார். அற்புதம். அற்புதம் என்னது? எந்த மனிதனும் செய்ய முடியாது, அப்படியான ஒன்றை அவர் செஞ்சு காட்டுவார். அதாவது அவர் மூலம் அல்லாஹ் செஞ்சு காட்டுவான், ஒன்னோ ரெண்டோ, அது தூதர் என்பதற்கு ஆதாரம். இப்படியாக அல்லாஹ் செஞ்சுட்டே வர்றோம். அப்படி இருக்கும்போது இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதருங்கிறாங்க. தூதருங்கிறாங்களா, பெரிய அற்புதம் quran ட்டாங்க. இப்ப அந்த தூதரைய ஒருத்தன் வந்து அற்புதத்தை வீழ்த்திட்டான். தூதரை நிரூபிக்கிற எதை வச்சு? செய்ய முடியாத ஒன்றை செய்து காட்டி அதன் மூலமா தான் தூதரை நிரூபிக்க வேண்டியிருக்கிறது. இந்த சூனியத்தை நீங்க நம்பினீர்களே ஆனால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டது நம்பினால் என்ன வருது? எங்கே இருந்து கொண்டு அவன் ஏதோ செய்து இவரை வந்து மனநோயாளி ஆக்கிவிட்டான் என்று சொன்னால் இது அற்புதமா இல்லையா? இது மனிதன் சாதாரணமா செய்ய முடியாத ஒரு பேரற்புதமா இல்லையா? இப்படியான அற்புதம் வந்து அவருக்கு எதிராக செய்யப்படுமையானால் அப்ப அந்த மக்கள் நிலை எப்படி மாறும்? என்னடா இவர் ஏதோ ஒரு அற்புதம் செஞ்சார் ரசூல் நினைச்சோம், இவரையே பிரட்டி பெரிய அற்புதம் அவன் செஞ்சுட்டு போயிட்டான், ஆளையும் முழுசாக்கி விட்டானே, ஆறு மாசத்துக்கு செயல்பட முடியாம ஆக்கி விட்டானே, அவன்ல பெரிய அற்புதம், அப்ப இவர் தூதர் இல்ல, அந்த முடிவு தானே வருவான். அற்புதத்தை பார்த்து மூசா நபி என்ன செய்யறாங்க? அற்புதம் செய்யறாங்க, கைத்தடியை போட்டு பாம்பாக்குறாங்கன்னு வைங்க. மூசா நபியை ஒருத்தர் லூசாக்கிட்டான்னு வைங்க, நீ பாம்பாக்குறியா, நான் என்ன பண்றேன்னு பாருன்னு சொல்லி அவன் இதை பண்ணி மூசா நபி கிறுக்கனாக்கிட்டான். இப்ப மூசா நபி ஏத்துக்குவாங்களா? அவர் செஞ்ச அற்புதத்தை வைத்து நம்பினவன் கூட அவரே பரட்டி விட்டானப்பா இவன், இவர் பாம்பா தானே பாக்கினாரு, இவன் ஆள்லயே விளையாண்டுட்டானே, யார் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்றீங்களா அவரையே ஒண்ணு மூலம் ஆக்கிவிட்டானே, அவர் என்ன செய்யறோம்னு அவருக்கு தெரியாதவங்க ஆக்கிவிட்டானே அப்படின்னு சொன்னா தூதர்கள் நம்புவாங்களா? அப்ப தூதர்கள் மீது பெரிய அற்புதத்தை மத்தவன் செஞ்சு காட்டிடக்கூடாது. தூதர்கள் காலத்தில் தூதர்களை மிஞ்சுகிற வகையில் ஒரு அற்புதத்தை மற்றவன் செய்து காட்டினால் அப்ப அந்த தூதர் மீது சந்தேகம் வந்துவிடும். ஏன்? அற்புதத்தை வைத்து தான் அந்த மக்கள் நம்புறாங்க தூதரையே. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்க அவங்க quran ஐ கொண்டு வந்தாங்க, அற்புதம் நினைக்கிறோம். வேற சில அற்புதங்கள்லாம் நிகழ்ந்தது, சந்திரன் கூட பிளந்தது இரண்டாக, அப்படி எல்லாம் அந்த வானத்துல காட்சியெல்லாம் காட்டினாங்க. இந்த அற்புதங்களை எல்லாம் மிஞ்சுற அற்புதமா இது இல்லையா?
ஆறு மாச காலம் அவங்களை செயல்பட முடியாம ஆக்கி, செஞ்சதை செய்யறேன்னு சொல்ற ஆக்கி, மனநோயாளியாக ஆக்கி விட்டான் என்று சொன்னால், இவன் பெரிய ஆளா இருக்கானப்பா, இவரை பெரிய அற்புதம் செஞ்சார் ரசூல் நினைச்சோம், இவன் பெரிய லபீது பெரிய ஆளா இருக்கானே, அவன் லபீது லபீது பயங்கரமான ஆளா இருக்கானே, அவர் முன்னால் இவர் தோத்துட்டார், ஆன்மீகத்தில் தோத்து விட்டார் என்று சொன்னால் தூதர் ஏத்துக்குவானா? அப்ப மக்கள் என்ன பண்ணிருப்பான் அன்னைக்கு யூதர்கள் இப்படி நடந்து இருந்தா பயங்கர விழாவை கொண்டாடி இருப்பான். என்ன தூதரு, அல்லாஹ்வுடைய தூதர் அதை செஞ்சா செஞ்சாருங்கிறியா, அவருக்கு நான் என்ன செஞ்சேன்னு பாரு, அவரே நான் என்ன மாதிரி மந்திரத்தில் பண்ணிருக்கேன்னு பாரு, அருவாளை வச்சு வெட்டி கத்தியால குத்தினா அது அது வெற்றி விழா கொண்டாட முடியாது. இவன் அற்புதம் செஞ்சு காட்டியிருக்கிறான். யூதன் என்ன பண்ணிருக்கிறான், அவரை தொடாம கிட்ட வராம அவரை பார்க்காம எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து கொண்டு அவன் முடிகளையும் அது மாதிரியாக சீப்புலையும் பேரிச்ச மட்டையிலையும் என்ன செஞ்சு அங்க செஞ்சது இங்க பாதிக்குது, மனசையும் பாதிக்குது, உடம்பையும் பாதிக்குது. அப்ப இது எவ்வளவு பெரிய அற்புதம், இறைவன் செய்யற மாதிரியான ஒன்றை செஞ்சு காட்டியிருக்கான்னு சொன்னால், அப்ப நபிமார்களை அற்புதத்தை வைத்து நம்பியவர்கள் அந்த நம்பிக்கை பாழாகுமா இல்லையா? அது பலவீனப்படுமா இல்லையா? என்னடா அதை வச்சு நம்ம நம்பி இருக்கிறோம், இவர் ஏதோ ஒன்று ரெண்டு தான் செஞ்சு காட்டினாரு, இவன் அதை விட பெரிய ஆளா இருக்கிறான், அப்ப இது போலி. மூசா நபி காலத்துல அந்த அற்புதம் செய்யும் போது ஃபிரௌன் என்ன பண்ணா, என்கிட்ட மந்திரவாதி இருக்கான், பின்னாடி வளர்க்கணும், என்னிடத்துலயும் மந்திரவாதி இருக்கான், வர்றியா போட்டி வைக்கிறான். போட்டியில யார் ஜெயிச்சது? மூசா நபி ஜெயிச்சா. அப்படி காட்டுவான்ல, அவனுக்கு ஏதாவது செய்ய வந்தா கூட எது மிகிச்சிறேன். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு சூனியம் வச்சான்னு வைங்களேன், இப்படி வரணும். ரசூல்லா ஒருத்தன் சூனியம் வச்சான், அந்த சூனியம் வந்து ரசூல்லா கிட்ட வந்துச்சு, அப்படி ரிவர்ஸா போய் அவனை பாதிச்சிருச்சு. அப்படி வந்தா கூட ஏத்துக்கலாம் ஓரளவுக்கு. அவன் சூனியம் வச்சான், ரசூல்லாவை அழிக்கிறதுக்கு வந்துச்சு, கிட்ட வந்து ரசூல்லா நினைஞ்சாங்க, அவர் டைவர்ட் பண்ணி விட்டாங்க, அது போய் அவனா போயிடுச்சு. இப்படியா சொல்லி தொலைச்சா சரி அவனும் செய்ய முடியலன்னு ஆயிரும். சூனியக்காரனுக்கு யாரை ஜெயிக்க முடியல? ரசூலை ஜெயிக்க முடியலன்னு ஆயிரும். அப்ப சூனியக்காரன் ரசூலை ஜெயிக்க முடியாது என்று இன்னும் சொன்னான்ல, லா யுஃப்லிஹு ஸாஹிரு ஹைது அத்தா, சூனியக்காரன் வெற்றி பெற முடியாது, சூனியக்காரன் செய்ய முடியாது, வெற்றி பெற மாட்டான் என்று அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுறான். அது பின்னாடி வரும் quran ல சூனியம் என்ன, quran ல என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி. இப்ப நம்ம என்ன பிரச்சனை பார்க்கிறோம் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சூனியம் செய்து இருப்பார்களே ஆனால் நிறைய பேர் முர்த்ததா இருப்பாங்க. இஸ்லாத்தை ஏத்திருந்தாங்க இல்லையா, அற்புதத்தை பார்த்துட்டு ஒண்ணும் இல்லப்பா பொசுக்குன்னு போச்சு, அவன் கை ஓங்கிருச்சு. யாரு கை ஓங்கி இருக்கும்? மந்திரத்தால், ஆன்மீக பலத்தால் அவன் கை ஓங்கி இருக்கும் பொழுது இதை விட்டு போயிருப்பாங்க, அவன் கொண்டாடி இருப்பான். அதுக்கு பிறகு இஸ்லாம் வளர்ந்தே இருக்காது. ஆனா நடந்தது என்ன, யூதரை இல்லாத அளவுக்கு அவ்வளவு பெரிய இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி காலத்துல எல்லாரும் இஸ்லாத்துக்கு வர்ற அளவுக்கு வளர்ந்துச்சா இல்லையா? அப்ப இது நடக்கலன்னு உங்களுக்கு உங்க அறிவு சொல்லுதா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு சூனியம் வைக்கப்பட்டு இருந்தால் அன்றோடு ஸ்டாப், இஸ்லாம் வளர்ந்திருக்காது. இவரை வீழ்த்திட்டாங்க, இவரோட அவன் பவரான ஆளு மந்திரவாதி, இவர் செஞ்ச மந்திரத்தை விட அவன் செஞ்ச மந்திரம் பெருசுன்னு வருமா இல்லையா?